Hello friends, hi, welcome to Meena sweet home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் நல்லா போச்சா? ஓகே, பொங்கல்லாம் போச்சு. பொங்கலுக்கு செலவு பண்ண பணத்தெல்லாம் சிறு திரும்ப சம்பாதிக்கணும்ல, அதனால் எல்லாம் வேலைக்கு கிளம்பியிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலைக்கு போகல ரெண்டு நாளாக. ஏன்னு கேட்டால் காலில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. இது வந்து நான் என்ன பிரபலப்படுத்திக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த இதை சொல்லலை. என்னோடய விரலில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து எப்பயுமே பொதுவாக அழுக்கெல்லாம் வரும், நம்ம வெளியில் நடக்கிறது எல்லாம். அந்த சமயம் வந்து நம்ம மண் வரும், நம்ம அதை கழுவிடுவோம், அதை போயிடும். சரி ஓகே, திரும்பி பார்த்தா நானும் இப்படியே விட்டுட்டேன். அழுக்கு இருந்துச்சு, இந்த சைடு இந்த சைடு கொஞ்சம் கேப் இருந்துச்சு இந்த விரல்ல. ஆனால் இப்போ சனிக்கிழமை என்ன நடந்துச்சுன்னா, கால் வந்து துணி துவைச்சிட்டு வெளியே வரும்போது போய் இந்த பெருவிரல் போய் ச டைல்ஸில் இடிச்சிருச்சு. டைல்ஸில் இடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நானும் வீட்டில் ஆயின்மெண்ட் போட்டு மருந்து போட்டு மூணு நாள் பார்த்துக்கிட்டேன். ஆனால் இந்த விரல் வந்து நல்லா இவ்வளோ பெருசாக வீங்கிருச்சு. வீங்கிருச்சுன்னொடனே அப்போ பழைய வீட்டுக்கிட்ட சொன்னாங்க, லக்ஷ்மி அம்மா போய் நீ போய் ஒரு செப்டிக் ஊசி போட்டுவான்னு சொன்னாங்க. நான் ஊசி போட தான் போனேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு ஊசி போடலான்னு தான் போனேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, இந்த நகத்தை அந்த கொரடை வச்சு தூக்கி பார்த்தா தான் அந்த நகம் செத்து போயிருக்கா, எவ்வளோ உயிரோடு இருக்குன்னு தெரியும்னாங்க. எனக்கு வலி, இந்த நகை வலிலாம் தாங்கி பழக்கம் இல்லை. இதுக்கு வரைக்கும் சிசேரியன் தான் ரெண்டு பேரும். ஆனால் அதெல்லாம் தாங்கியாச்சு. இது கஷ்டமாக இருந்துச்சு. வேணாம்பா மருந்து மட்டும் போடுன்னு சொன்னேன். இல்லை இல்லை, இந்த நகத்தை இப்படியே விட்டுருந்தா கொஞ்ச நாளாக விரலே அழுகி போயிடும் அப்படின்னு சொன்னான் அந்த சிஸ்டர், அந்த பிள்ளை. அதுக்கப்புறம் சரி ஓகே பார்க்குறேன்னு சொன்னால் நகத்தை தூக்குனா இந்த சனிக்கிழமைன்றனால நாலு நாளுக்குள்ளே அது வந்து உள்ள சீல் கோர்த்து சலை வச்சு ஏக பிரச்சனையை உண்டு பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அதை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற நகத்தெல்லாம் வேரோட கட் பண்ணி ஓட்ட, நம்ம அழுக்குதான்னு விட்டுடுறோம், அந்த அழுக்கும் இப்போ உள்ளே இருந்தது. அப்புறம் அவங்க ஒரு மருந்தை போட்டு க்ளீன் பண்ணி விட்டாங்க. தண்ணி படக்கூடாதுன்னு இருக்காங்க. இப்போ ஒரு பத்து நாளைக்கு இப்படி தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, வேலை செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யுங்க, அவசரமே இல்லை. நானும் அவசரப்பட்டு வேலை செய்யலை. அந்த சோப்பில் வச்சு கால் இப்படி வழுக்கி போய் இடிச்சதான். ஆனால் இடிச்சதான்னு இடிச்ச அன்னைக்கே போயிருந்தா இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்காது போலுக்கு. எதனா இப்படி மருந்து வச்சு கட்டிகிட்டு இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி எதனா இடிச்சுதுன்னா உடனே போய் டாக்டர்கிட்ட பாருங்கள். நீங்களே எதனா பண்ணிட்டு வீட்டில் இருக்காதீங்க. ஏன்னா இப்போ எனக்கு நகத்தையே எடுக்கிற மாதிரி பிரச்சனை வந்துருச்சு. வலி சத்தியமாக தாங்க முடியல. நானுன்றனால எனக்கு வந்து படுத்தே இருந்தாலும் பிடிக்காது. மாத்திரை போடுறேன், அது மயக்கத்தில் இருக்குது. ஆனால் படுத்தே இருந்தாலும் எனக்கு பிடிக்காது, ஓடிக்கிட்டே இருப்பேன், உட்கார மாட்டேன் ஒரு இடத்துல. அதனால் துரு துருன்னு இருந்துட்டு நமக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த இதெல்லாம் த வலியை அனுபவிக்கிறதுக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எதுனா இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே டாக்டரை பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம பிரபலமாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து சீக்கிரமாக எதுனா ப்ராப்ளம் வருது. அதனால் ரொம்ப அப்படியே பிரபலம் ஆனாலும் நம்ம நம்ம பத்திரமா போகணும், பத்திரமா வரணும். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். ஏன்னா இப்போ முந்தா நாள்னு நினைக்கிறேன், முந்தா நாளாக நேற்றா தெரியல, நான் இப்போ மூணு நாளாக அந்த நியூஸ் பார்க்குறேன் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும். இந்த யூடியூபர் ராகுல் கிட்டின்னு ஒரு பையன் நல்லா பண்ணுவான். உண்மையாகவே அவனோட காமெடியெல்லாம் பார்த்து நான் சிரிச்சுட்டே இருப்பேன். மைண்டு ஒரு மாதிரி இருக்கும்போது அவனோட காமெடி தான் பார்ப்பேன். ஆனால் என்ன விஷயம்னு கேட்டால் அவனாக போய் விழுந்து தான் ஆக்சிடெண்ட் ஆயிருக்கா என்ன ஏதுன்னு எனக்கு அவ்வளோலாம் ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் ஆக்சிடென்ட்டுன்றாங்க. இந்த பெரிய பெரிய பைக் ஓட்டுறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. அதே மாதிரி போகும்போது பெரிய பைக் போகும்போது நம்ம கெத்தாக தெரியணும்னு ஜூன் போகிறீங்க, அது ஓகே தான். ஆனால் அடுத்தவங்க பக்கத்தில் போகிறவங்களாம் வந்து வயசானவங்களாம் கொஞ்சம் பயந்துருவாங்க. நானே முன்னாடி பயந்துருவேன். இப்போல்லாம் வந்து ஒரு இருபது வருஷமாக வண்டி ஓட்டுறதுனால அதை கேர் பண்ணிக்க மாட்டேன், நான் பாட்டுக்கு வண்டி ஓட்டுவேன். அதனால் அந்த மாதிரி பயமுறுத்திட்டு போகாதீங்க. பெரிய வண்டி ஓட்டுறவங்களாம் பார்த்து போங்க. அதே மாதிரி இந்த ஹெல்மெட் கண்டிப்பாக போடுங்க. போலீஸ்காரங்க திட்டுறாங்க காசு கொடுக்கணும்னு பயந்துட்டுலாம் போடாதீங்க. உங்களோட சேஃப்டிக்காக போடுங்க, உண்மையாகவே நல்லது. இன்னொன்று, அதிக நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன், நல்லா பிரபலம் ஆகிட்டே போகிறாங்க, அவங்களுக்கு தான் ஏகப்பட்ட கஷ்டம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வருது, அதை நம்மளால் சமாளிக்க முடியல. இப்போ பாருங்கள், அந்த பையன் வீட்டை யார் இப்போ அடுத்தவங்க எத்தனை பேர் நான் உன்னை பிள்ளையா இருக்கேன்னு சொன்னாலும் அந்த பையனோட இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது. உயிருன்றது பெரிய விஷயம். பொங்கல் அன்னைக்கு இன்னும் என்னென்ன கனவு கண்டானோ கனவெல்லாம் அவனுக்கு நனவாகவே போயிடுச்சு. அதனால் தயவு செஞ்சு பைக்கு பெரிய பைக் ஓட்டுறவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக போங்க. இந்த வளைவில் போகும்போது நம்ம லாரி இது பக்கத்துலலாம் போகவே கூடாது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த லாரி தானே போகுதுன்னு நம்ம வேகமாக போகலான்னு நினப்போம், அவன் சக்குன்னு இப்படி சேர்த்து நச்சிருவான். நம்மளுக்கு தான் கஷ்டம், பெரிய வண்டிக்கு ஒன்றும் ஆபத்து கிடையாது. அதனால் ஆனால் அதே சமயத்தில் லாரி பஸ் எல்லாம் கொஞ்சம் கீழே வண்டி சின்ன வண்டியெல்லாம் போதான்னு கொஞ்சம் பாருங்கள் தயவு செஞ்சு. எனக்கு இந்த பையன் இறந்தது எல்லாரும் வீடியோ போட்டிருக்காங்க, உண்மையாகவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை பார்த்து காலங்காத்தால பார்த்துட்டா இவனான ஒரு நம்பிக்கை இல்லாமல் திரும்ப திரும்ப போய் நியூஸ்லலாம் பார்த்துட்டு தான் நான் பேசுகிறேன். அதனால் எல்லாருமே கொஞ்சம் பத்திரமா இருங்க. உயிருன்றது பெரிய விஷயம், அவ்வளோ சீக்கிரமாக போன உயிர் திரும்ப வராது. நிறைய பேர் போட்டிருக்காங்க, திரும்ப வந்து வீடியோ போடுடா சாவுற வயசாயுதுன்னு போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே, அதனால் எல்லாரும் பார்த்துக்கோங்க, பத்திரமா உடம்ப பார்த்துக்கோங்க. எப்போவுமே சாமியை வேண்டிட்டு வண்டி எடுக்கும்போது வேண்டிட்டு எடுங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிட்டு எடுங்க, கடவுள் நம்ம கூடயே துணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. இன்னும் ந நிறைய உபயோகமான வீடியோலாம் நாம் சொல்லலாம். ஓகேவா? பாய்.